தான் பிறந்த ஊர்லேயே ஒரு உணவகம் ஆரம்பிக்கணும், தன்னோட ஊர் மக்கள் பார்க்காத அனுபவத்தை தரணும்னு தன் மக்களுக்காக சிந்திச்சு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறப்போ வாடிக்கையாளர்களுக்கும் அது தங்களோட உணவகம்ங்கிற எண்ணம் வரும். அந்த வகையில் உசிலம்பட்டியில் திரு ராஜபாண்டியன் மற்றும் திருமதி ராஜேஸ்வரி தம்பதியர் ரா ரா இட்லி கடைங்கிற பேர்ல 5 ரூபாய் இட்லிக்கு 21 வகை சட்னிகளை கொடுக்கறாங்க. இந்த உணவகத்தோட சிறப்பம்சமே 21 வகை சட்னிகள் கொடுக்கறதுங்கிறத தாண்டி தொழிலாளர்கள் நலன், சுத்தம், தான் பிறந்த ஊர் மீதான காதல்னு பல நேர்த்தியான விஷயங்களால தன்னோட ரா ரா இட்லி கடையை கட்டமைச்சிருக்காரு திரு ராஜபாண்டியன்.
மக்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாத வகையில் எதனால் சிறப்பாக செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்தோம். அதுலேயுமே நம்ம தரத்தை கொடுக்கணும், விலையை உயர்த்திடக்கூடாது, அதையும் யோசித்தோம். இட்லி கொடுக்கணும் அப்படின்னு யோசித்தோம். திருச்சியில் ஒரு பாய் சார் 21 சட்னி கொடுத்துட்டு இருந்தார். அதை நம்ம யூடியூப்பில் பார்க்க போகும்போது தெரிய வருது. ஏன் அதை நம்மளும் செஞ்சால் என்ன அப்படின்னு யோசிக்க போகும்போது அது சிறப்பாக தெரிஞ்சிச்சு. திருச்சி ninavoottum idly கடைக்கு உங்களோட சேனலை பார்த்துட்டு தான் நான் போய் பார்த்தேன். ஏன் அவரை வந்து நம்ம குருவாக கூட நினச்சி சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லையா. இன்னொரு விஷயம், அவர் கொரோனா காலத்தில் நல்ல உதவிகள் செஞ்சுருந்தார். அப்போது மனித நேயத்தோட ஒரு சேவை மனப்பான்மையோட ஒரு தொழில் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சோம்னா எனக்கு ஹோட்டல் தொழில் வந்து பெருமையாக இருக்குது. அதையே நம்ம செய்யணும்னு இங்கே முயற்சியில் எடுத்தோம். இங்கே முயற்சியில் எடுக்க போகும்போது மக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொதல் உணவை வந்து நமக்கு செரிமான பிரச்சனை இல்லாமல் இட்லியை தான் விரும்புகிறாங்க. அந்த இட்லின்றதில் லாபம் கம்மியாக இருக்குன்னு நிறைய ஹோட்டலில் வந்து அந்த இட்லி விற்பனை செய்கிறத குறைக்கிறாங்க. நம்ம அந்த இதை செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால கடை 5 மணிக்கு ஆரம்பித்து 9 மணிக்கு முடியறது முடிய அந்த இட்லி நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கடைசி முடிய நாங்கள் இட்லியை இல்லைன்னு சொல்கிறதே இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்றபடிக்கு திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எப்போ வந்தாலும் 5 ரூபாய் சாயந்தரம் ஈவினிங் வந்து 5 ரூபாய் இட்லி உறுதியாக உண்டு. எல்லாருக்கும் 21 வகை சட்னியோட 5 ரூபாய் இட்லின்றது உண்டு, கட்டாயம் உண்டு.
சார் ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு வித்தியாசமான சுவையில் இருக்கணுங்க சார். அந்த சட்னி எல்லாமே வந்து வித்தியாசமானது தாங்க சார் எல்லாமே. அப்படிங்கும்போது அதை ஒன்று ஒன்றுமே கவனமாக பார்த்து நான் தாங்க சார் அதை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். இது வந்து கடலைப்பருப்பு சட்னி, இது உளுந்து சட்னி, இது பூண்டு சட்னி, இது வேர்க்கடலை சட்னி, இது வந்து சின்ன வெங்காய சட்னி, இது கத்திரிக்காய் சட்னி, இது இஞ்சி சட்னி, இது பெரிய வெங்காய சட்னி, பீட்ரூட் சட்னி, கேரட், மிளகாய் சட்னி, இது கடுகு சட்னி, இது கொத்தமல்லி, இது புதினா, இது பொரிகடலையிலேயே பச்சை மிளகா, இது பொரிகடலையிலேயே வத்தல், இது தக்காளி சட்னி. இன்னி 4 வந்து நாட்டு சக்கரை, ஜீனி, இட்லி பொடி, நல்லெண்ணெய், அது போக சாம்பார், குருமா.
தரமன்ட்டேன், அந்த தரமான சட்னி இதுக்கு வேறு லெவலு, அது சொல்கிறதுக்கே இல்லை. 18.9 கிராமத்தில் 21 வகை சட்னி. என்ன மல்லிகைப்பூ இட்லி எவனும் இன்ன வரைக்கும் வச்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. தரமாக இருக்குது.
இட்லி நம்ம 2 இட்லி கொடுக்குறோம், 21 சட்னி அவங்க எடுத்துக்கிற போகிறாங்க அப்படின்னோடனே உசிலம்பட்டியில் மொத மொத வந்து ஆரம்பிச்சோடனே எல்லாருமே ஆர்வமாக 21 சட்னி எடுத்து போட்டு அன்னைக்கு வேஸ்ட்டு பண்ணாங்க. அது ஒரு 2 நாள் தான் நடந்துச்சு. 3வது நாள் அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, இவ்வளவு சட்னி நம்மளோட உணவுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாள் தொடர்ச்சியாக வந்து ஒரு 4 நாள் சட்னியாக டேஸ்ட்டு பார்ப்போம்னு சொல்லி அந்த மாதிரி சாப்பிட வந்தவங்க நிறையா பேர் ஆகிட்டாங்க. அதை நான் என்ன சொல்லிட்டேன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் உணவை வீணாக்காதீர்கள், ஒவ்வொரு இடத்துலையும் உங்களோட நீங்கள் வீணாக்கும் உணவில் அடுத்தவரின் பசி உள்ளது அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயங்களை எழுதி போட்டு எழுதி நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுருக்கோம். அதை மக்களும் புரிஞ்சுக்கிட்டு வந்து உறுதியாக வேஸ்ட் பண்ணலை. இப்போ நல்லா போய்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது வேஸ்ட் பண்ணுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. நம்ம வேணுங்கிறத எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இவங்க காஸ்ட்டை பார்க்கல, மக்களோட வரவேற்பை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதே அளவுக்கு சாப்பாடு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக உசிலம்பட்டிக்குள்ள ஃபஸ்ட் டைம் நான் இங்கே சாப்பிட்றேன்.
5 ரூபாய்க்கு இட்லி அப்படி கொடுக்க போகும்போது எனக்கு லாபம் கிடைக்குதா அப்படின்னா 100% எனக்கு லாபமே கிடைக்கல. என்னோட அடுத்த உணவுகளில் நான் சப்பாத்தி, பணியாரம், ஆப்பம் இதில் கொடுக்க போகும்போது, வெரைட்டியாக கொடுக்க போகும்போது என்னோடய லாபகரத்தை அதில் தான் ஏறும். குறைந்த அளவு லாபம் கிடைத்தால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா கூட போதும் அப்படின்ற விஷயத்தில் செய்யலாம்ன்ற எண்ணங்களில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒர்க்கர்ஸ்கிட்டையும் உங்களுக்கு இதில் வேலை பார்க்குறோம் அப்படின்ற ஃபீல் பண்ணுறதை விட இது நம்ம கடை, நம்ம நிறுவனம், இதை எல்லாரும் சேர்ந்து உழைச்சாத்தே நம்ம முன்னேற்றத்துக்கு போக முடியும். நம்ம ஒரு சேவை கலந்து செய்கிறதுனால நம்ம வளர்ச்சி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும் அப்படின்றத முத முத எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிட்டு தான் நான் ஆரம்பித்தேன். நான் பணம் வாங்கிட்டு கல்லாப்பெட்டியில் உட்காந்துக்கிட்டு வேலை சொல்கிறத மட்டும் நான் என்னோடய விருப்பமாக நினைக்கவே இல்லை. நானும் அவங்களோட சேர்ந்து சர்வ் பண்ணுறதுலையோ, சமையலுக்கு உதவி செய்கிறதுலையோ, க்ளீன் பண்ணுற வேலைகள்லையோ நான் எல்லாத்தையுமே கலந்து செஞ்சுக்கிறேன்.
சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து அவருக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடிக்க ஒரு தரமை எனக்கு இந்த மாதிரி ஹோட்டல் வைக்க அந்த மாதிரிலாம் ஒரு ஆசை இருந்திருக்கு. அடிக்க ஒரு தரமும் சொல்லுவாங்க, இதை வைக்கணும், எல்லாத்துக்கும் வந்து இப்படி சப்ளை பண்ணணும், அது மாதிரி நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி ஹோட்டல் கிடையாது, எனக்கு வைக்கணும்னு ஆசை இருக்குது, வைக்கலாம்லப்பா அப்படின்ற மாதிரி என்னை கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிச்ச தொழில் அது.
ஒரு வகை சட்னி செய்யணும்னு சொன்னார்ல, அப்போ உங்களுக்கு எல்லாம் கஷ்டமா தெரிஞ்சதா?
ஆமாங்க சார். தெரியலைங்க சார். அதாவதுங்க சார், எங்ககிட்ட சொல்லும் போதே வந்து நம்ம ஒரு வித்தியாசமாக தான்ப்பா இதை ஆரம்பிக்கணும், இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சொல்லும்போதே அவரோட ஆர்வத்தை விட எங்களோட ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால அந்த கஷ்டம் எங்களுக்கு தெரியலைங்க சார்.
நான் ஓனர், ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நான் இன்னுமே பிரிக்கலை. என்னோடய நண்பர்களாக, என்னோடய குடும்பத்தில் ஒரு ஆளாக அப்படி நினச்சிட்டே இருக்கிறதுனால நான் என்ன யோசிக்கிறேன், நான் எதை செய்ய விரும்புகிறேன் அப்படின்றத என்னோட முக்கியமாக இங்கே இருக்கிற மேனேஜர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து பல சிரமங்களுக்கு மத்தியில் இதை செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் என்னை விட அவங்க ஆர்வமாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அது எனக்கு கிடைச்ச பொன்னான வாய்ப்பு.
என்ன இது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குது, இது என்னாச்சு அது என்னாச்சுன்னு கேட்குறவங்க மத்தியில், எப்பா தரம் ஒன்று ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சுவை, இந்த இதை மட்டும் நீ எனக்கு கொடுத்தா போதும்ப்பா, முதலீடுன்றதை வந்து நீ யோசிக்கவே வேணாம்னு சொல்கிற முதலாளியை நான் எங்கேயுமே பார்த்ததில்லைங்க சார். அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவ்வளோ தூரம் வந்து இவர் சொல்லும்போது அவரோட பணத்தை ஒரு ரூபாயை கூட நான் வேஸ்ட் ஆக்க மாட்டேங்க சார். அப்படிங்கும்போது அதை கவனமாக எப்படி செலவழிக்கணுமோ அப்படி செலவழித்து கண்டிப்பாக அதை நல்ல நிலமையில முன்னேற்றி கொடுப்பேங்க சார்.
ஃப்ரெண்ட்லியாக வந்து ஃபேமிலி ஆகிட்டாங்க எல்லாருமே, அப்படி தான் இருக்காங்க. என்ன சொன்னாலும் செய்வாங்க, முகம் சுளிக்கிற அந்த மாதிரின்றது கிடையாது. நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம், நம்ம ஒரு கடையில் வந்து ஒரு சாப்பாடு கொஞ்சம் ஒரு நாள் ஒரு நேரம் சாப்பாடு வந்து மிச்சமாக இருக்குது, சேல்ஸ் ஆகலையே அப்படின்னு நினச்சாலும் அவங்க ஃபேஸ் நம்மளை விட அவங்க ஃபேஸ் தான் வந்து டல்லாகுது. அந்தளவுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்காங்க அவங்க.
இன்னொரு விஷயம் நான் இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சர்வ் பண்ணுறதுலேருந்து உள்ளுக்குள்ளே குக் பண்ணுறது வரைக்குமே பெண்கள் தான். அது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க, என்ன வேணும், வீட்டுக்குள்ளே வந்தால் நம்மளை கூப்பிடுவாங்கல்ல, அதே மாதிரியே இருந்துச்சு. தண்ணி குடிங்க வந்தோன்னே கொடுக்கறது, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அதாவதுங்க சார், எல்லாருமே வந்து விலையை பார்க்குறாங்களோ சுவையை பார்க்குறாங்களோ இல்லையோ, அவங்கவுங்களோட ஃபஸ்ட்டு வந்து நம்ம அன்பை தாங்க சார் எல்லாருமே பார்ப்பாங்க. அந்த அன்பை நாங்கள் நிறையாவே கொடுப்போங்க சார்.
நம்ம ஒரு கார சட்னி வச்சோம்னா 10 தோசை உள்ளே போகும். இதே ஒரு வெறும் தேங்காய் சட்னி வச்சோம்னா 2 தோசையில் எழுந்திரிச்சிருவாங்க. அப்போ நல்லா சாப்பிடாதவங்க கூட இங்கே வந்தால் நல்லா சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் கலர் கலராக பார்க்கும்போது கண்டிப்பாக சாப்பிட்டுக்குவாங்க. இன்னொன்று அட் லோ காஸ்ட் அப்படிங்கும்போது நல்ல ஒரு முயற்சி. அதில் 2-3 ஐட்டம் வந்து ஹெல்த்தியான ஐட்டம்ஸும், பீட்ரூட்டு, அப்புறம் கடுகு சட்னி, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லாயிருக்கு.
இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஜென்ஸுக்குலாம் நம்ம வச்சோம்னா பீட்ரூட் எனக்கு வேணான்றுவாங்க. இந்த பீட்ரூட் சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு வச்சிருச்சு நம்ம கொடுக்கறதுக்கு.
பொதுமக்களும் நானும் ஒவ்வொரு உணவகத்துக்கு போகும்போதும் நமக்கு டம்ளரில் தண்ணி வச்சதும் அந்த தண்ணீர் உண்மையிலே கழுவப்பட்ட டம்ளரில் வந்துச்சா அப்படின்ற சந்தேகத்தோட தான் எல்லாரும் சாப்பிட்டு வர்றோம். உறுதியாக சந்தேகத்துக்குரியதை சாப்பிட்டு வர்றோம். இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் அதை மாற்றுறதுக்காக பாத்திரங்கள் சுடுதண்ணீரில் கழுவப்படுகிறதுன்னு எழுதி போட்டிருக்கேன். இயற்கையிலே நான் என்ன செய்கிறேன்னா, நான் 100 டம்ளர் வாங்கிட்டு வந்து டெய்லி சாப்பிட்ற டம்ளர்களை எடுத்துகிட்டு போய் திரும்ப அப்பயே கழுவி நான் உபயோகப்படுத்துகிறதே கிடையாது. நான் சுடுதண்ணீரில் கழுவி காய வச்சுட்டு திரும்ப கொண்டு வந்ததே நான் கொடுக்குறேன். இது வந்து அவங்களுக்கு எப்பயும் போல் சந்தேகமாக தான் இருக்கும், எப்படி கழுவிருக்காங்களோன்னு. ஆனால் எனக்கு திருப்தி கிடைக்கணுன்றதுக்காக இந்த சுடுதண்ணீர் முறையை கொண்டு வந்திருக்கேன். உறுதியாக சுடுதண்ணீரில் தான் நான் பாத்திரங்களை கழுவி வெளியே எடுக்கிறேன். அதில் எனக்கு மிகப்பெரிய திருப்தி கிடைச்சிருக்கு. சுத்தமான டம்ளரில் தண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு அவங்க என்ன நினச்சி வேணும்னாலும் குடிக்கிறோம். எனக்கு அவங்க தண்ணி கொடுக்கும்போது சுத்தமான தண்ணியை குடிச்சிருக்காங்கன்ற திருப்தி ஏற்படணும். அதுக்காக அதை நான் முக்கியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
சாப்பிட்டு முடித்து கை கழுவிட்டு பணம் கொடுக்க வரும்போது அப்பையும் கிட்ட நின்று எதனால குறை இருந்தால் சொல்லியிருங்கண்ணே, நான் வந்து வேறு தொழிலிருந்து வந்திருக்கேன், நான் கொஞ்சம் திருத்திக்கிறணும், அதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணே, நான் நீங்கள் சொல்ல சொல்லத்தான் என்னால் திருத்த முடியும், நீங்கள் இன்னொரு தடவை வந்தால் தான் அதில் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு இப்போ பணம்ன்றதெல்லாம் முக்கியம் இல்லைண்ணே, திரும்ப வரும்போது எனக்கு குறைகளை சொல்லிட்டு போங்க, திரும்ப ஒரு தடவை வந்து குறைகளை நிவர்த்தி பண்ணிருக்கான்னு பார்த்து சொல்லிட்டு போங்கண்ணே அப்படின்னு நான் ஒவ்வொருத்தனையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்களும் சிரிச்ச முகத்தோடு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உசிலம்பட்டியில் வந்து இன்னும் பெண்கள் வந்து குடும்பத்தோட ஒரு உணவகத்தில் வந்து சாப்பிட்றாங்களான்னா இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலை. எனக்கு அது நல்லாவே தெரியும். நான் இந்த 21 சட்னி கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஒரு பழைய காலத்து வீடு இது வீடு இது இந்த வீட்டில் வந்து இந்த அமைப்பு அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக தெரியுது. ஒரு வீட்டில் வந்து உட்கார்றத வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதா ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நிறைய பேர் வராங்க குடும்பத்தோடு.
ஃபேமிலியாக போய் எங்களுக்கு மொதல் சாப்பிட்றதுக்கு வந்து இடம் கிடையாது. நான் வந்து உசிலம்பட்டி கல்யாணம் ஆகி வந்து 25 இயர்ஸில் இன்றைக்கி தான் வெளியில் ஹோட்டலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் சாப்பிட்றேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உசிலம்பட்டியில் வந்து இப்படி ஒரு கடை வந்து ஓப்பன் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பணியாரம் எங்கள் அம்மா சுட்ட மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே ரியலி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பணியாரம். எல்லாமே வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்றது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருந்திருந்து.
பணியாரம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதில் ஒரு சமயம் பார்த்தா ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மி, வெறும் 3 ரூபா தான் ஒரு பணியாரம். இட்லிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. குழந்தைகளுக்கும் நல்லா கொடுக்கலாம்.
பார்சல்ன்றது 3 வகை சட்னி மட்டும் கொடுக்குறோம். பார்சலுக்கு 21 வகை சட்னி கொடுக்க முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் மிகவும் சிரமம். எல்லாருமே வந்து முதல் நாள் அந்த ஆர்வத்துலேயும் கேட்டாங்க, பார்சலுக்கு 21 சட்னி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு சின்ன நாங்கள் சங்கடங்களோட சொன்னோம், அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. 3 சட்னியே போதும். மக்கள் வந்து கடுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
நார்மலாக வேறு ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது ஒரு டிஃபன் சாப்பிடும்போது ஒரு பரோட்டா 15 ரூபா, 20 ரூபா, அது மாதிரி ஒரு 5 பரோட்டா சாப்பிடுவாங்க, ஆம்லேட் அந்த மாதிரி அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி 5 இட்லி சாப்பிட்டாலே நமக்கு வயிறு நம்பிடும். ஆனால் 25 ரூபாயில் நமக்கு வேலை முடிஞ்சிடும். அதேமாதிரி சட்னி, சாம்பார் எல்லாமே அருமையாக இருக்குங்க. ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகிறவங்க கூட ஈவினிங் வந்து நீ வீட்டில் சமைக்காட்டினா எங்கேயும் சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லி அழகாக சாப்பிட்டு போயிடலாம்.
இந்த 21 சட்னி கொடுத்து இரவு டிஃபன் கொடுத்தேன். இதை மக்கள் அமோக வரவேற்பு கொடுத்ததுனால இப்போ மதியம் சாப்பாடுன்ற விஷயத்தில் சைவ சாப்பாடு சுத்த சைவமாக கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் சின்ன விஷயம் என்னென்னா, இந்த பருப்பு நெய் அப்படின்றது வந்து எங்களுக்கு கஷ்ட காலங்களில் வளர்ந்ததுனால அது ஒரு பெரிய விஷயமாகவே எங்களுக்கு இன்ன வரையிலும் இருக்குது. அதனால் அந்த பருப்பு நெய்யோடு சாப்பாடு கொடுக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. அந்த பருப்பு நெய்யோடு நான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு முழு திருப்தியை கொடுத்துட்ருக்கு. மக்கள் வர்றவங்களும் சாப்பிட்டு உங்களோட உணவெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
இதான் என்ன ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே ஒரு பசியோடு வரப்போகும்போது அவங்களோட வயிறும் நிறையுது, மனசும் நிறையுது பாருங்க. அப்படிங்கிற அந்த மனசு நிறையுது அப்படின்னா அது வந்து ஒரு சேவை தான். அது வயிறு நிறையுதுன்னா அது ஒரு பிஸ்னஸ்ஸு, மனசு நிறையுது அப்படிங்கும்போது அது ஒரு சேவையாக செய்கிறோம் நம்ம. அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
இதில் கிடைக்கிற மன திருப்தி எனக்கு வேறு எந்த தொழிலுமே கிடைக்கல. என்னோடய ப்ரொஃபஷனலில் வந்து நிறைய லாபம் கிடைக்கும், ஆனால் முழு திருப்தி எனக்கு எட்டலை. இந்த தொழிலில் கிடைச்ச திருப்தி வேறு எதுலேயுமே கிடைக்காது அப்படின்ற நம்பிக்கையோடு நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய தொழில் பத்திரம் எழுதுதல், ரியல் எஸ்டேட் தொழில். இந்த தொழில்களில் வந்து அபரிதமான லாபம் கிடைக்கும். இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஹோட்டல் தொழிலில் நானும் என்னோட சேர்ந்து இன்னும் 10 பேர் உழைச்சி மக்களுக்கு ஒரு தரமான உணவுப் பொருளை கொடுக்கறது. தரமான உணவு கொடுக்குறோன்றதை விட அந்த உணவில் அது வாழ்வாதாரமும் அடங்கிரு, அதாவது வாழ வைக்க வேண்டிய சூழ்நிலையும் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ அவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ வைக்கிறதுக்கு நம்மளும் உதவியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்க போகும்போது அது பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அதில் மனநிறைவு எனக்கு கிடச்சிருது. இதே இது என்னோடய வேறு தொழிலில் கிடைக்குமானா கிடைக்காது. லாபம் மட்டும் கிடைக்கும். அது என்னோடய குடும்பம் மட்டும் நல்லாயிருக்கும். நான் என் குடும்பத்தை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம மக்களும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு விரும்புகிறதுனால இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.